நம்ம ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம்னா அந்த நிறுவனம் வந்து நமக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுக்கும். ஆனால் ஒரு நிறுவனம் வந்து புதுமையாக அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற பேரண்ட்ஸுக்கும் சம்பளம் கொடுத்துருக்கு. அதே நிறுவனம் வந்து தன்கிட்ட வேலை செய்கிற உழைப்பாளிகளை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், அவங்களுக்கு வீடுகள் வாங்கி தர்றதாகட்டும், அவங்களோட குடும்பத்தினருக்கு மருத்துவ உதவிகள் செய்கிறதாகட்டும், அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு புது புது சேமிப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்துறதாகட்டும், பதவி உயர்வுகளில் புதுமைகளை புகுத்துறதாகட்டும், இப்படி எல்லா விஷயங்கள்லையும் மற்ற நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய முன்னோடியாக இருந்திருக்கு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துல யூனியன் அப்படின்ற ஒண்ணு இல்லவே இல்லையா. அது எந்த நிறுவனம் அப்படின்னா தமிழ்நாட்டுல பிறந்த யாரும் அந்த நிறுவனத்தை தெரியாம இருக்கவே முடியாது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது hotel saravanabhavan பத்தி தான். இன்னைக்கு saravanabhavan ஹோட்டலோட நிறுவனர் திரு Rajagopal annachi அவர்களுடைய சுயசரிதையான வெற்றி மீது ஆசை வைத்தேன் அப்படின்ற இந்த புத்தகத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். hotel தொழிலேயே ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரு annachi ஆரம்பத்துலேருந்து வாழ்க்கையில் என்ன கஷ்டம்லாம் பட்டாரு, எப்படி இவ்வளோ தூரம் முன்னேறினாரு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. சுய தொழிலில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு annachi வந்து சில டிப்ஸை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அவருடைய ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு ஸ்ட்ரிக்டான சில ரூல்ஸையும் போட்டிருக்காரு. ஸோ அந்த ரூல்ஸையும் தொழிலை முன்னேறதுக்கான டிப்ஸையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம். silverfish வலையொலி மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க புன்னையடி அப்படின்ற கிராமத்தில் 1947ஆம் வருடம் annachi அவர்கள் பிறந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து வயல் வேலைகளில் வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்காரு. 5ஆம் வகுப்பு வரை அவங்க கிராமத்தில் இருக்க பள்ளிக்கூடத்திலேயே படிச்சிருக்காரு. 5ஆம் வகுப்பு விடுமுறைக்கு வந்து அவங்க மாமா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு போகிறேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. விடமாட்டேன்னு சொன்ன உடனே வீட்டில் அவங்க அப்பா சேர்த்து வச்சிருக்க காசை வந்து தெரியாமல் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு ரயில் ஏறி வந்திருக்காரு. சென்னைக்கு போனோன்னா மாமா வீட்டில் பயங்கர வரவேற்பு இருக்கும்னு நினச்சிருக்காரு. ஆனால் மாமாவோ வந்து ஊரை விட்டு ஓடி வந்திருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு ஊருக்கு வந்து கடிதம் போட்டிருக்காரு. ஸோ வீட்டில் பயங்கரமாக திட்டு கிடைக்குன்ற பயத்தில் வந்து எப்படி சென்னைக்கு சொல்லாமல் வந்தாரோ அதே மாதிரி சென்னையிலேருந்து திரும்ப ஊருக்கு மாமா கிட்ட சொல்லாமல் கிளம்பி போயிட்டாரு. கிராமத்துக்கு வந்தோடனே நேரடியாக வீட்டுக்கு போகிறதுக்கு பயந்துட்டு அந்த ஊரில் இருக்க புளிய மரத்தில் ஏறி உட்காந்துட்டு அந்த ஊரில் இருக்க ஒரு பையன்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு வீட்டுக்கு. அப்போ அவங்க அப்பா இல்லாதனால அவங்க அம்மா வந்திருக்காங்க. வந்தோடனே இவர் வந்து அழுது நடித்து எப்படியாவது போகணும் இல்லையா வீட்டுக்கு அப்படி பண்ணியிருக்காரு. உடனே அவங்க அம்மாவும் வந்து ஒரு அன்புல பாசத்தில் அரவணைச்சு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்க சொந்த பந்தங்கள் வந்து திருட்டு பையன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி இவரை வந்து கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது இவர் மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு. கிராமத்தில் அப்படி இருந்த காலத்தில் தன் நண்பர்களோட விளையாண்டது அது எல்லாத்தையும் வந்து நிறைய விஷயங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஷேர் பண்ணியிருக்காரு. இதில் ஜாதி அப்படின்ற வார்த்தை வந்து தனக்கு முதன் முதல்ல எப்படி அறிமுகமானது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
ஒரு அந்த ஊரில் கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஜாதிக்கார ஒரு பையனோட அவர் வந்து ரொம்ப நட்போடு இருந்திருக்காரு. அவங்க வீட்டில் தான் எப்பயுமே இருப்பாராம். இவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சொந்தக்காரங்க வந்து அதிகமாக வந்து கீழ் ஜாதி பையனோடலாம் வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி அடிக்கடி வந்து இவர்கிட்ட சொல்லுவாங்களாம். இந்த சம்பவம் ஏற்படுத்திய பாதிப்பு தான் அவர் கடைசி வரைக்கும் தன் நிறுவனத்தில் தன்னோட ஹோட்டலில் வந்து ஜாதி பாகுபாடு பார்க்கவே மாட்டாராம். அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு இப்படி வந்து அவங்க அப்பாவோட கட்டாயத்தினால படிச்சிருக்காரு. அவருக்கு வந்து படிப்பில் ரொம்ப ஆர்வம் இருந்ததை விட வேலை செய்யணும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறையா இருந்திருக்கு. அதுக்கான காரணம் வந்து இந்த பள்ளி விடுமுறைகளில் வந்து அவங்க ஊர் பசங்க வந்து வெளியூரில் வேலை செய்வாங்களாம் நிறைய பேரும். அவங்கெல்லாம் இந்த விடுமுறைக்கு வந்து புதுசு புதுசாக சட்டையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப ஒரு பணத்தை நல்லா செலவு பண்ணிட்டு அப்படி வந்து ஜாலியாக இருப்பாங்களாம். அதெல்லாம் பார்த்தோன்னே இவங்கெல்லாம் பாரு சம்பாதிக்கிறதுனால தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய மனசில் வந்து இருந்திருக்கு. ஸோ இவருக்கும் சொந்தமாக தொழில் செய்யணும், நம்ம வந்து நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கு. இந்த ஆர்வத்தினால வால்பாறை, கோயம்புத்தூர் இப்படி பல இடங்கள்ல வந்து பாத்திர கடை, மளிகை கடை அந்த மாதிரி சில சில கடைகள் எல்லாம் வந்து வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் சென்னையிலும் கொஞ்ச நாட்கள் வந்து வேலை செஞ்சுருக்காரு பாத்திர கடையிலெல்லாம். பிறகு ஒரு முடிவு எடுத்திருக்காரு, நம்ம வந்து சொந்தமாக ஒரு பாத்திர கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3000 ரூபாய் முதலீட்டில் ஒரு கடையை வந்து முத முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. கூட அவங்க சொந்தக்கார பசங்க ரெண்டே ரெண்டு பேர் உதவிக்கு வச்சுருந்துருக்காரு. அந்த மாதிரி சொந்தமாக தொழில் செஞ்சிட்டு இருந்த நேரங்களில் அவங்களுக்குள்ளே ஒருத்தவங்க வந்து சமைப்பாங்களாம். கடைக்குள்ளே படுக்க இடம் இருக்காதனால இரவு நேரங்களில் வந்து பிளாட்ஃபார்மில் படுத்துப்பாங்களாம். இந்த மாதிரி கஷ்டங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்க சில மக்களால் அவங்களுக்கு வந்து தொல்லைகள் இருந்திருக்கு. ரொம்ப கடினமான வார்த்தைகளில் வந்து இவங்களை பேசுறது, எப்படியோ அந்த தொழிலை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்காக நிறையா தடங்கல்கள்லாம் இருந்திருக்கு. அப்பையும் இவர் வந்து யார் எப்படி பேசினாலும் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப அன்போட கனிவோட அப்படியே பேசி பழகியிருக்காரு. ஆனால் இவங்க கூட இருக்க அந்த 2 பேருக்கு வந்து இது கொஞ்சம் பிடிக்காம இவரை விட்டு போயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் தனியாக இவர் எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் வருது. இப்படி பல சிக்கல்கள். அதோட வந்து பாத்திரக்கடை 2-3 இடத்துல வச்சு அதுக்கப்புறம் hotel தொழிலில் இறங்குறாரு. இதற்கிடையில வந்து திருமணம் நடக்குது. திருமணத்திலையும் ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. எப்படின்னா வரதட்சணை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அங்கே இடமே இல்லையாம். இறுதி வரைக்கும் அவர் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து எதையுமே வாங்கிக்கலையாம். தலை தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விசேஷங்களுக்கு கூட அவர் ரொம்ப வந்து இடம் கொடுக்கலையாம். அவங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக வந்து கொண்டாடுவாங்களாம். அதாவது இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் அவர் எதிர்க்கலையாம். ஆனால் அதே நேரத்தில் இதுக்கெல்லாம் வந்து என்னால் நேரம் ஒதுக்க முடியலை அப்போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய மனைவி வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு பக்கபலமாக இவருடைய தொழிலில் முன்னேறதுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இவர் வந்து தொழிலாளர்கள் மேலே வந்து ரொம்ப நட்போடு இருந்திருக்காரு. அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிறுவனராக இருந்திருக்காரு. இவருடைய ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி வந்து இவர்கிட்ட வேலை செய்கிறவங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் வந்து சில நேரம் பேசிகிட்டு இருப்பாங்களாம். அப்போ அவங்கள வந்து என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்களாம், கல்யாணம் ஆகிற வரைக்கும் வந்து நிறைய பணம் எங்களுக்கு கொடுத்தான் பையன், மாதம் மாதம் பணம் அனுப்புனான், இப்போல்லாம் அனுப்ப மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி புலம்புவாங்களாம்.
அப்போ இவர் என்னன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு கேட்டால், என்ன annachi பண்ணுறது, எங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வேற செலவு இல்லை, அதனால நாங்கள் கொடுத்தோம், இப்போ வந்து எங்கள் குடும்பத்தை பார்க்குறதுக்கே சரியாக இருக்குது, எங்கள் மனைவி கிட்ட எல்லா பணத்தையும் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இவர் மனசை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்த annachi என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, திருமணமான தொழிலாளிகள் எல்லாருக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து நம்ம மாதம் மாதம் 5ஆம் தேதிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நம்ம அனுப்பணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு இவங்க நிறுவனம் வந்து அதை தொடர்ந்து செஞ்சுட்டும் இருந்திருக்கு. அதே மாதிரி saravanabhavan வந்து பதவி உயர்வுலையும் ஒரு புரட்சியை செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்க நிறுவனத்தில் மேனேஜர் போன்ற பதவிகளுக்கு வந்து டைரக்டாக வெளியிலேருந்து ஆள் எடுத்ததே இல்லையாம். இவங்க நிறுவனத்தில் வேலை செஞ்சவங்களையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொமோஷன் கொடுத்து தான் அந்த பதவிகளுக்கெல்லாம் வந்திருக்காங்களாம். இவங்க நிறுவனத்தில் கிளீனராக வேலை செஞ்சவங்க சீஃப் மேனேஜர் வரைக்கும் ப்ரொமோஷன் வாங்கியிருக்காங்களாம். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை சிங்கப்பூரில் வந்து ஒரு பொருட்காட்சி நடக்குமா. அதாவது இந்த hotel தொழில் செய்கிறவங்களுக்காக என்னென்ன புதுசாக டெக்னாலஜி வந்திருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய தொழிலாளர்களும் போய் கற்றுக்கிட்டு வந்தால் அதையெல்லாம் வந்து இங்கே saravanabhavan இல் வந்து நம்ம வந்து அமுல்படுத்தலாம் அப்படின்ற ஆர்வம் வந்து annachi க்கு வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு முறை அந்த பொருட்காட்சி நடக்கும் போதும் ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர்களை வந்து சிங்கப்பூருக்கு வந்து அனுப்பி வைப்பாராம். இந்த சிங்கப்பூர் பயணத்துக்கு தேவையான அத்தனை செலவுகளையும் வந்து இந்த நிறுவனமே ஏற்றுக்குமா. இவங்களோட ஹோட்டலில் வந்து 2 பேரை வந்து தனியாக நியமனம் பண்ணியிருப்பாங்களாம். அதில் ஒருத்தரோட வேலை என்ன அப்படின்னா, அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லை அவங்க குடும்பத்தினருக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள போய் கூட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு அவங்கள சரியாக்கி வீட்டில் கொண்டாந்து விடுறது. இப்போ ஒருவேளை ESI hospital கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே சரியாகலை அப்படின்னா திரும்ப ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் செய்கிறது அவரோட வேலை. இன்னொருத்தரோட வேலை என்ன அப்படின்னா, அப்படி உடல்நலம் சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு தேவையான உணவை தயாரித்து கொண்டு போய் 3 வேளையும் கொண்டு போய் கொடுக்கறது. இந்த மாதிரி இந்த 2 பேரும் தன் குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அதை பார்த்துக்கிறதுக்கு இருக்கிறதுனால அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க வந்து ஒரு நிம்மதியோட வேலை செய்ய முடிஞ்சுதான். 10-15 பேர் வேலை செய்கிற ஒரு நிறுவனத்துக்கே வந்து ஒரு யூனியன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி இருக்கும்போது 2000 பேருக்கு மேலே செய்கிற saravanabhavan இல் வந்து யூனியன் அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லையாம். அதுக்கான காரணமாக annachi என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உழைப்பாளிகள் முதல் அந்த பெரிய லெவலில் வேலை செய்வாங்க இல்லையா, சூப்பர்வைசர், மேனேஜர், இந்த மாதிரி யாராக இருந்தாலும் எல்லாரையும் annachi யே வந்து நேரடியாக மீட் பண்ணி பேசுவாராம். அவங்களோட பிரச்சனைகள், அவங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு, அவங்களுக்கு எல்லாம் சரியாக கிடைக்குதா எல்லா உதவிகளும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நேரடியாக எல்லாருக்கிட்டையுமே பேசுவாராம். அதனால யூனியன் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து தேவைப்படலையாம். தன்னோட தொழிலை இவ்வளோ நேசித்து இவ்வளோ புதுமைகளை செஞ்ச saravanabhavan annachi அவர்கள் அவருடைய வெற்றிக்கு சில காரணங்களாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதில் முதல் விஷயம், உழைப்பாளர்களை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே போதும், நிறுவனம் தன்னால் வளரும் அப்படின்றது. ரெண்டாவது விஷயமா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தன்னோட தொழில் மீது நம்பிக்கை வச்சு அந்த தொழிலில் வர்ற பணத்தை அப்படியே வந்து திரும்ப திரும்ப தொழிலுக்குள்ளேயே வந்து போடுறது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தனக்கு வர்ற லாபம் முழுவதையுமே அந்த தொழிலையே முதலீடு செஞ்சிருக்காரு திரும்ப திரும்ப. இதோட மூணாவதா ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸை சொல்றாரு. தொழில் தொடங்கணும் அப்படின்னு யாராவது இருந்தீங்க அப்படின்னா சிக்கனம், உழைப்பு, முன்னேற வேண்டும் அப்படின்ற வைராக்கியம், இது மூணும் நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, யாரும் குடிக்கக்கூடாது, அதே மாதிரி நைட் ஷோ சினிமாவுக்கு போகக்கூடாது. இந்த ரெண்டு கண்டிஷன்ஸையும் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து இவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்க விஷயம். ரொம்ப புதுமையான ரூல்ஸாக உங்களுக்கு தெரியும். இந்த ரூல்ஸுக்கான காரணம் என்ன, annachi ஏன் இந்த ரூல்ஸை வந்து கடைசி வரைக்கும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாரு அப்படின்றத நீங்கள் புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கோங்க. saravanabhavan annachi அவர்களுடைய சுயசரிதையான வெற்றி மீது ஆசை வைத்தேன் அப்படின்ற இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மோட்டிவேட்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய சம்பவங்கள் வந்து புத்தகத்தில் இருக்குது. நிச்சயமாக எல்லாரும் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.